குருவே சரணம் சரணம்.
வணக்கங்கம்மா, ஈரோட்டிலேருந்து ரேவதி கேட்டிருக்கீங்க. பெண்களுக்கு ஏன் தியானமும் கர்மயோகமும் அவசியம், அதனால் பெண்களுக்கு என்ன நன்மை? நாலு நன்மை இருக்குங்கம்மா. அஞ்சாவதும் ஒரு நன்மை இருக்குது, என்னன்னு சொல்கிறேன். பெண்கள் தியானம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா அல்லது ஒரு கர்மயோகம் பண்ண ஆரம்பித்தாங்கன்னா நாலு விஷயம் செய்ய மாட்டாங்க. ஒன்று, டிவியில் நாடகம் பார்க்க மாட்டாங்க. இரண்டாவதாக, பக்கத்து வீட்டில் எத்தாவது வீட்டில் போயிட்டு பெண்களோடு சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. பத்து மணிக்கு மேலே குழந்தைகள் கணவன்லாம் எல்லாம் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம், ஸ்கூல் போனதுக்கப்புறம், வீட்டு வேலை முடிஞ்சதுக்கப்புறம் புரணி பேசுகிறதுக்காக பக்கத்து, ஏன்னா அது ஒரு இயல்பாகவே மாறி இருக்கும். அவங்களுக்கு நிறைய பேசணும், அடுத்தவங்களை பற்றி பேசணும். அந்த மாதிரி பெண்கள் நிறைய சிரமம் அது மாதிரி இருக்கும். அந்த வேலை நடக்காது பெண்கள். ஒன்று, அந்த ரெண்டாவது அந்த வேலையை செய்ய மாட்டாங்க. டிவியில் நாடகம் பார்க்க மாட்டாங்க. பக்கத்து வீட்டு எத்தாவது வீட்டு பெண்களோட போய் தேவையில்லாமல் அரட்டை அடிக்க மாட்டாங்க. மூணாவது, ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஃபோன் பண்ணி தன்னோட பிறந்த வீட்டில் அம்மாவுக்கோ சொந்தக்காரங்க போனவங்க வந்தவங்க ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரிட்ட எப்போ பார்த்தாலும் காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் மணி ஆறு நாலு மணி வரைக்குமோ இல்லை இரவுலையோ யாருக்கிட்டையும் ஃபோன் பேச மாட்டாங்க. நாலாவது விஷயம், ஃபோன்லேயோ இல்லை லேப்லேயோ சோசியல் மீடியாவில் இருக்க மாட்டாங்க அவங்க. ஃபேஸ்புக்கில் போய் டயத்தை வேஸ்ட் பண்ணுறது, இன்ஸ்டாகிராம் வேஸ்ட் பண்ணுறது, யூடியூப் பார்த்துட்டு இருக்கிறது, வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி, இந்த மாதிரி எந்த வேலையும் இருக்காது. வீட்டு வேலைகளை பார்க்குறோம், குடும்பத்தை நிர்வகிக்கிறோம், கணவன் குழந்தைங்களை பார்க்குறோம். மற்ற நேரத்தில் மனசை ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுறோம் அல்லது மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கான ஏதாவது ஒரு ஆன்மீக சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்கிறோம். இதுதான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த நாலு நன்மை அவங்களுக்கு இருக்குது. இதனால் அந்த குடும்பத்துக்கு என்னென்னா, இந்த நாளையும் எந்த ஒரு பெண் செஞ்சிட்டு இருக்காளோ, இந்த நாளையும் செய்கிற எந்த பெண் செஞ்சிட்ருக்காளோ அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. நீங்கள் பாருங்கள் வேணா. ஸோ இதை நாளையும் அந்த பெண் செய்யாத பட்சத்தில் அந்த வீட்டில் நிம்மதி சந்தோஷம் நிலைச்சிருக்கும், குடும்பம் சுபிட்சமாக இருக்கும், எல்லாம் நல்லா இருப்பாங்க. அதனால் ஒரு பெண்ணானவள் ஒரு கர்ம யோகமோ தியானமோ செஞ்சா அப்படின்னாக்க இந்த நாலு அவளுக்கு கிடைக்கும். அதனால் அந்த குடும்பத்துக்கு நிம்மதியும் சந்தோஷமும் ஆனந்தமும் கிடைக்கும். அதனால தான் பெண்கள் கண்டிப்பாக தியானம் பண்ணணும், கர்மயோகம் பண்ணணும்னு சொல்லி சொல்கிறது காரணம். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?